Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் 14ஆம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ரோமருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 12-13 வசனங்கள். The book of Romans chapter 10 verses 12 and 13. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை, எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை. ஆமென். எந்த விதமான வித்தியாசமும் தேவ சமூகத்துல இல்லை பிரியமானவர்களே. இன்னைக்கு மனிதர்கள் பல காரியங்கள் பல காரணங்களை வைத்து வித்தியாசம் பார்க்கிறார்கள். தேசத்தை வைத்து வித்தியாசம், இந்தியர், இலங்கை, தமிழ், சிங்களம், இப்படி ஒவ்வொரு காரியம் இல்லை. நம்மளுடைய ஸ்கின் கலர், நம்ம எப்படி கலராக இருக்கிறோம், ஆஃப்ரோ அமெரிக்கன்ஸை நம்ம பிளாக்ஸ்ன்னு சொல்லுகிறோம், ஹிஸ்பானிக் சொல்லுகிறோம், ப்ரௌன் பீப்புள், ஒயிட் பீப்புள், அப்படியெல்லாம் அநேக டிஃப்ரென்சஸ். இதெல்லாம் யார் கொண்டு வந்தது? இந்த வித்தியாசங்களை எல்லாம் யார் கொண்டு வந்தது? மனிதர்கள் கொண்டு வந்தார்கள், அவ்வளோதான். தேவனுடைய பார்வையில் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. ஆமேன், ஹல்லேலூயா. யூதன் என்று கிரேக்கன் என்று, ஓ நாங்கள் இஸ்ரவேலர்கள், நாங்கள் யூதர்கள், நீங்கள் எல்லாம் புறஜாதியார் அப்படின்னு இல்லை. இயேசு கிறிஸ்துவின் மூலம் நம்ம எல்லாரையும் கர்த்தர் ஒன்றாக மாற்றி விட்டார். ஹல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? பாகுபாடுகளே பார்க்காத ஒரு தேவன் என்றால் அது நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆமேன். யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை, எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் அவர் எப்படி இருக்கிறாராம்? ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். கர்த்தர் ஐஸ்வர்ய சம்பன்னர். இன்னைக்கு வேர்ல்ட்ஸ் ரிச்சஸ்ட் மேன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, யாரோ ஒரு பர்டிகுலர் பர்சன் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அவங்களுக்கு ஒரு சில காரியங்கள் இருக்கிறதை வைத்து இந்த உலகம் அவங்க தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஐஸ்வர்யவான் அப்படின்னு உலகம் சொல்லுது. அவர்களை ஒரு 10 வருஷத்துக்கு கழித்து அவங்க தான் வேர்ல்ட்ஸ் ரிச்சஸ்ட் மேனாக இருப்பாங்களா? சரி, 10 வருஷத்துக்கு முன்னால் யார் இருந்தா அவங்களா இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எல்லாமே மாறிக்கொண்டே வருகிறது. ஆனால் நம்முடைய கர்த்தர் யாரு?
அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். இந்த ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டியை நம்ம ஓன் பண்ணிட்டோம்னா, நியூயார்க் சிட்டியில் மெயினான ஒரு ஏரியாவில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்துச்சுன்னா, ஓ இவங்க பெரிய பில்லியனர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ வானத்தையும் பூமியையும் படைத்து அதை உருவாக்கின அதுக்கு சொந்தக்காரராக இருக்கிற நம்முடைய தேவன் அப்போ எவ்வளோ பெரிய ஐஸ்வர்யர் இல்லை? அதை தான் அந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். மெட்டீரியலாக குறித்து இந்த வசனத்தில் சொல்லலை. He's rich in mercy. அவர் எதில் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார்? கிருபையில் ஐஸ்வர்ய சம்பன்னர், அன்பில் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் அவர் கொடுக்கிறார். ஆமென். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், ஓ இந்த சாமி கிட்ட போய் நான் வேண்டினால தான் எனக்கு கிடைச்சது, இந்த பர்டிகுலர் இடத்துல உண்டியல்ல போய் நான் இவ்வளோ பணத்தை நான் போட்டனால தான் எனக்கு என் வியாபாரம் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு ஜனங்க நினைக்கிறாங்க. ஆனா வசனம் என்ன சொல்லுது? கர்த்தராகிய தேவன் எல்லாருக்கும், அவர் எல்லாருக்கும் பாரபட்சமே இல்லாம, அவங்க இந்துவா இருக்கலாம், முஸ்லிமா இருக்கலாம், கிறிஸ்தவர்களா இருக்கலாம், கத்தோலிக்கர்களா இருக்கலாம், பௌத்த மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம், எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். நம்ம கேட்கும் போதெல்லாம் தேவன் நமக்கு கொடுத்து நம்மளை ஆசிர்வதிக்கிறார். எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்கிறார். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். தொழுது கொள்ளுகிற யாவருக்கும், தம்மிடத்தில் வருகிற யாவருக்கும் அவர் தேவைகளை சந்திக்கிற தேவன். ஆமேன். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாரா இருந்தாலும் அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். இப்ப ஆண்டவருடைய சமூகத்துல ரெண்டே ரெண்டு வித்தியாசம்தான். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இந்த ரெண்டே ரெண்டு பாகுபாடு தான் ஆண்டவரிடத்துல இருக்குது. ஹெவன் அண்ட் ஹெல் இல்ல, பரலோகம் இருக்குது, நரகம் இருக்குது. கிறிஸ்துவானவரை ஏற்றுக்கொண்டவர்களே ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறோம். இயேசுவை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறவங்கள ரட்சிக்கப்படாதவர்கள் என்று சொல்லுகிறோம். அப்ப தேவனுடைய பார்வையில ரெண்டே ரெண்டு தான், ரட்சிக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள், அவ்வளவுதான் ஆண்டவர் பார்க்கிறார். அப்ப எப்ப நம்ம ரட்சிக்கப்படுறது? அப்ப அதுல ஆண்டவர் வந்து வித்தியாசம் காட்டுறாரா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஏன் அதுவும் கிடையாது? ஆண்டவர் வந்து பொதுவா தான் ரட்சிப்பை வச்சிருக்கிறார். நம்ம ஏற்றுக்கொள்றது என் கையில இருக்குது. ஆண்டவர் எல்லாருக்கும் பொதுவா அவர் மரித்து விட்டார். எல்லாருடைய பாவத்துக்காகவும் தான் இயேசு மரித்தார். இயேசு வந்து கிறிஸ்டியன்ஸுக்காக தான் அவருடைய ரத்தத்தை சிந்தினாரா? இல்லை பிரியமானவர்களே. இல்லை யூதர்களுக்காக மட்டும்தான் ஆண்டவர் மரிச்சாங்களா? அதுவும் இல்லை. எல்லாருக்காகவும் எல்லாருக்காகவும் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி பாவ மன்னிப்புக்காக மரித்தார். இன்னைக்கு யார் அதை விசுவாசிக்கிறாங்களோ, யாரு எனக்காக என் பாவத்துக்காக இந்த இயேசு தன்னுடைய ரத்தத்தை சிந்தி மரிச்சாங்களே, இயேசுவே என் பாவத்தை மன்னிங்கப்பா, என் இருதயத்துல வாங்க, என் வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், என்னை நீங்க நடத்துங்கன்னு சொல்லி யார் கூப்பிட்டாலும் அவர்களை ரட்சிக்க இயேசு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனோ ரட்சிக்கப்படுவான். யாராயிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தை நீங்க கூப்பிடுவீங்கன்னா, இன்னைக்கு தொழுது கொள்ளுவீங்கன்னா, இன்னைக்கு இயேசுவை பார்த்து இயேசுவேன்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்லுவீங்கன்னா உங்களுக்கும் அந்த ரட்சிப்பு கடந்து வரும். ரட்சிப்பு என்பது இலவசமானது பிரியமானவர்களே. ஆனா அந்த ரட்சிப்பை நமக்கு வாங்கி கொடுப்பதற்காக இயேசுவானவர் தன்னுடைய ஜீவனையே கொடுக்க வேண்டியதா இருந்தது. அவர் பரிசுத்தமா இந்த பூமியில வாழ்ந்தார். இன்னைக்கு நமக்கெல்லாம் பல தண்டனை வருது. அதுக்கு காரணம் நம்ம செய்கிற தவறுகள். ஆனா இயேசு கிறிஸ்து எந்த தவறும் செய்யல. அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தாரே. அவர் அநேகருக்கு நன்மையானதை போதித்தாரே. ஒரு கன்னத்துல அறைந்தா இன்னும் ஒரு கன்னத்தை காட்டுங்கன்னு அல்லவா சொல்லி கொடுத்தார். அந்த எல்லாருக்கும் சுகத்தை கொடுத்தார், அப்பத்தை கொடுத்தார், தேவைகளை சந்தித்து அவங்களையெல்லாம் அனுப்புனாரே. சந்தோஷமா எல்லாரையும் ஆண்டவர் அனுப்புனாங்க. அவர் சிந்திய ரத்தம் அது பரிசுத்தமான ரத்தம். அந்த ரத்தத்துல தான் நமக்கு பாவத்தின் மன்னிப்பு இருக்கிறது. அந்த இயேசுவை நோக்கி நீங்க கூப்பிடுவீங்களா? அந்த இயேசுவை நோக்கி நீங்க கூப்பிட்டீங்கன்னா, அந்த இயேசுவை நீங்க தொழுது கொள்வீர்களே ஆனால், இயேசு மாத்திரமே நீங்கள் தொழுது கொள்ளால் உங்களுடைய குடும்பம் ரட்சிக்கப்படும். நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். எதிலிருந்து நம்ம ரட்சிக்கப்படுகிறோம்? வருகிற ஆக்கினை தீர்ப்பிலிருந்து ரட்சிக்கப்படுகிறோம். மரணத்தின் ஆக்கினையிலிருந்து ரட்சிக்கப்படுகிறோம். நரகத்தின் ஆக்கினையிலிருந்து நம்ம ரட்சிக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா. இயேசுவை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்களா? நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணுமே இல்லை. நீங்க பெருசா ஒன்றும் செய்யல, நமக்காக எல்லாம் இயேசப்பா செஞ்சுட்டாங்க. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் வாயை திறந்து இருதயத்துல விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்தால் ரட்சிக்கப்படுவா என்று சொல்லப்பட்டிருக்குது. நீங்க வாயினால் அறிக்கை பண்ணுவீங்களா? இயேசுவே, நான் உங்களை விசுவாசிக்கிறேன்ப்பா, என் மேல எவ்வளோ அன்பா இருக்கிறீங்க, என் பாவத்துக்காக தானப்பா நீங்க மரிச்சீங்க, நான் செய்த தவறுக்காக தானே உங்களுக்கு ஆணிகளை அடிச்சாங்க, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டீங்களே, என் உள்ளத்துல வாங்க ஆண்டவரே, என் இருதயத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி அப்படியே அந்த இயேசுவை ஏற்றுக்கொள்வோமா? ரோமர் 10ஆம் அதிகாரம் 12-13 வசனங்கள். யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை, எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?